om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுத்து நீ சற்றும் எதிர்பாராமல் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக மாற்றுவதை பற்றிய ரகசியத்தை பேசுவதற்காக தான் உன்னை தேடி தனியாக ஓடி வந்தேன் என் செல்வமே. உன் அப்பன் பழனி முருகன் இருக்கும் வரையிலும் உன் கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமலா போய்விடும்? நிச்சயம் இப்போது உன் மனதில் இருக்கும் எல்லா கவலைகளையும் குழப்பங்களையும் தீர்த்து வைத்து நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய போகிறேன். எத்தனையோ கேள்விகள் உன் மனதில் அலைப்பாய்ந்து கொண்டும் உன் வாழ்க்கையை ஆர்ப்பரித்து கொண்டும் இருப்பதெல்லாம் எனக்கு தெரியும். துன்பமும் துயரமும் உன்னை கடினமாக வாட்டுகிறதே என நினைத்து கவலைப்படாதே என் செல்வமே. வாழ்க்கையில் தேடல் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. தேடல் என்பது இருக்கும் வரையிலும் எதிர்பார்த்தது நிகழாமல் மனித வாழ்வில் வாடல்களும் இருக்கத்தான் செய்யும். மனம் வாடி போகும்போதும் முகம் வாடி போகும்போதும் இந்த முருகன் உனக்காக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் உன் தேடல்களில் சறுக்கல்கள் நிகழாத வண்ணம் நீ நினைத்ததையெல்லாம் நான் உனக்கு அழகாய் முடித்து கொடுத்து விடுவேன். வருந்தாதே என் செல்வமே. கண்ணுக்கு தெரியாமலேயே இங்கு இருந்து கொண்டிருக்கும் காற்றுக்கு நடுநடுவே ஒட்டடையும் தூசியும் ஒற்றிக்கொள்வது போல உள்ளுக்குள் ஏன் பிரச்சனைகளும் சிற்பங்களும் சேர்ந்து உன்னை வாட்டி வதைத்து நடுநடுங்க வைக்கிறது? நீ ஏன் இப்படி பலவீனமான மனதோடு சோர்ந்து போய் இருக்க வேண்டும்? உன் வாழ்க்கைக்கு நல்ல சுபிட்சத்தை நான் கொண்டு வந்து தருவேன் என நம்பிக்கை இருக்கிறது தானே? இந்த முருகன் அருளால் எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நல்லதாக நடத்தி முடித்து நீயும் உன் வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த விஷயத்தையும் முடிக்க முடியாது என் செல்வமே. உன் செயல்களில் நீ கவனம் செலுத்தினால்தான் உனக்கான விஷயங்கள் சிறப்பாய் நடந்து முடியும். எப்போது பார்த்தாலும் தேவையில்லாததை நினைத்து நினைத்து நீயும் உன் மனமும் ஏன் தள்ளாடிக்கொண்டே இருக்கிறீர்கள்? என்றாவது ஒரு நாள் விடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது நீ கண் கலங்கும்படி நான் விடவே மாட்டேன். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்து வா. நிச்சயம் உன் வாழ்வில் நீ சாதனை படைப்பதற்கு நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உன் லட்சியத்தை அடைந்தே தீர்வது என உன் உள்ளத்தில் உறுதியோடு தானே இருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளையாகிய உன்னை நான் தோற்கும்படி விட்டுவிடுவேனா என்ன? கர்மாவின் பிடியிலிருந்து உன்னை மீட்டெடுக்கதான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய பாவ கர்மாக்களை எல்லாம் இந்த முருகனுக்கு காணிக்கையாக கொடுத்து விடு. நீ செய்த தான தர்மத்தை எல்லாம் மீண்டும் உனக்கே பலனாகவும் பரிசாகவும் நன்மைகளாகவும் நான் வந்து தருகிறேன் என் செல்வமே.
எல்லாமே இருந்தும் கூட இல்லாத மனிதரைப் போல ஏன் இப்படி ஏழ்மையில் இருப்பதைப் போல வறுமையில் வாடி தவிக்கிறாய்? உனக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்களும் நல்லதும் நடக்கத்தான் போகிறது. அதற்குள்ளாகவே அவசரப்படாதே என் செல்வமே. சங்கடங்கள் உன்னை மிக பெரிதாக நெருங்கி வந்தாலும் எதுவும் உன் மனதை பாதிக்காத அளவிற்கு உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன். எது உன்னுடையதோ அது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாதது. உனக்கில்லாதது எதுவும், உனக்கு சரி வராதது எதுவும், உனக்கு ஒத்து வராதது எதுவும் உன்னிடம் வந்து சேரவும் முடியாது. யாராலும் அதை உன்னிடம் கொண்டு வந்து கொடுக்கவும் முடியாது. வாழும் வரைதானே வாழ்க்கை. அதை தைரியமாய் வாழ்ந்து காட்ட தயாராகு. எப்போதும் எல்லா மனிதர்களின் இதயத்திலும் நீ இருக்கும்படியும் வெற்றி வாகை சூடும்படியும் உன் அப்பன் முருகன் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. இரத்த சம்பந்தமே இல்லாத எத்தனையோ மனிதர்கள் உன் வாழ்வில் உனக்கு உதவி செய்திருக்கிறார்கள், உறுதுணையாய் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இரத்த சம்பந்தம் கொண்ட உறவுகளோ எதற்கெடுத்தாலும் பிரச்சனை செய்வதும் சண்டை போடுவதும் வாதிடுவதுமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாமல் அவர்களை விட்டு விலகி நில். அவர்களே தானாக உன்னை பற்றி புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் சூழ்நிலையை உன் அப்பன் முருகன் நான் உருவாக்குகிறேன். இப்போது நீ எந்த நல்ல விஷயம் நடக்கவே இல்லை என துடித்து கொண்டிருக்கிறாயோ, எது நடந்தால் நன்றாக இருக்குமே என ஏங்கி தவிக்கிறாயோ, அதை அப்படியே உன் எண்ணத்திற்கேற்றாற் போல நான் நடத்தி தருகிறேன். உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களையும் உன் வாழ்வில் நடக்கும் உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் மாற்றி அமைக்க முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுதானே வாழ்க்கையின் ரகசியம். எல்லாமே நீ எதிர்பார்ப்பது போல அமைந்து விடாது. அப்படி அமையாத விஷயங்களை உனக்கு ஏற்றாற் போல மாற்ற முயற்சி செய். அது விஷயமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு நெருங்கிய உறவாகவோ துணையாகவோ இருந்தாலும் சரி, உனக்கேற்றாற் போல அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். முடியவில்லை என்றால் சும்மாவே சண்டை போடாமல் பிரச்சனைகளை உருவாக்காமல் அதற்கேற்றாற் போல நீ கொஞ்சம் மாறவும் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடிவு செய்துவிடு. நீ அதை ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் சரி சரி என சமாளித்து போனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த உறவும் அந்த விஷயமும் உனக்கேற்றாற் போல நீ நினைப்பது போல மாறிவிடும் என் செல்வமே. இந்த ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காக தான் தனியாக பேச வந்தேன். உன்னால் சமாளிக்க முடியாதது எனவும் சரி கட்ட முடியாதது எனவும் எதுவுமே இல்லை. நீ மனம் வைத்தால் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் முடித்து கொடுப்பேன். எல்லாரிடமும் இரக்கப்பட்டு கருணையோடும் மனிதாபிமானத்தோடும் வாழ்ந்த நீ ஏமாந்து போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே.
இரக்கப்படுபவன் ஏமாந்து போவானே தவிர தாழ்ந்து போக மாட்டான். உன்னை ஏமாற்றுபவர்களும் வெற்றி பெறுவதைப் போல நினைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர கடைசி வரை அவர்கள் சாதிக்கவும் முடியாது, வாழ்க்கையை ஜெயிக்கவும் முடியாது. இப்போது அவர்கள் மற்றவர்களை ஏமாற்றியும் துரோகம் செய்தும் சம்பாதித்த விஷயங்களும் சம்பாதித்த செல்வமும் அதிக நாள் கூட அவர்கள் கைகளில் நீடிக்காது. விரைவில் அவர்கள் தோல்வியை தழுவி மனம் வருந்தி வாடுவதை நீ பார்க்கத்தானே போகிறாய். நிலையில்லாத இந்த மனித வாழ்வில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை பல பேர் உணராமல் தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லா மனிதர்களும் எல்லா விஷயமும் சில காலம்தான் என்பதை உணர்ந்தவர்கள் அமைதியாக இருப்பார்கள். உணராதவர்கள் தானே ஆர்ப்பரித்து கொண்டும் ஆட்டம் போட்டுக்கொண்டும் ஆணவத்தோடு ஆடிக்கொண்டும் இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையான உனக்கு ஆணவமும் கிடையாது, ஆடம்பரமாய் செலவு செய்வதும் கிடையாது. வாழும் வரை யாருக்கும் தொல்லையில்லாமல் வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை தானே உனக்குள் வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உன் நல்ல குணத்திற்காக தான் நீ விரும்பியதையெல்லாம் செய்து தரப்போகிறேன். எப்போதும் உண்மையை பேசு. யார் வந்து உதவி கேட்டாலும் உன்னால் முடிந்ததை அவர்களுக்கு உதவியாக செய். இந்த இரண்டும் செய்யக்கூடிய நீ என்னுடைய சன்னதியை சுலபமாய் தொட்டுவிடலாம் என் செல்வமே. உன்னை அவமதிக்கும் மனிதர்களைக் கண்டு நீ ஒருபோதும் விரக்தி அடையாதே. அவர்கள் எவ்வளவு காலம் இப்படியே பேசிக்கொண்டு இருந்துவிடப் போகிறார்கள்? உன்னை தவறாய் பேசியவர்களும் உனக்கு மதிப்பு கொடுக்காமல் அவமரியாதை செய்தவர்களும் அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அவர்கள் கண் முன்னால் அசாதாரண சக்தியாய் உன்னை வளர வைத்து காட்டுவேன். யாருடைய மாற்றத்தை கண்டும் நீ வருந்தாதே. ஒரு சிலர் உனக்கு ஏமாற்றம் செய்யக்கூடிய அளவிற்கும் துரோகம் செய்யக்கூடிய அளவிற்கும் மாறி இருக்கலாம். அந்த மாற்றத்தை கண்டு நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. மாற்றத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. உனக்கு பிடித்தவர்கள் சில குணங்களை மாற்றிக்கொள்ளும் போது அது உனக்கு ஏமாற்றமாய் முடிகிறது. உலகை புரிந்து உணர்ந்து நடந்து கொள்.